பெரும் பெருமதிப்பும் கொண்ட அன்புக்குரிய நண்பர்களே, பத்திரிகையாளர்களே, மண்ணின் மைந்தர்கள் கழகத்தின் பொறுப்பாளர்களின் அறிமுக கூட்டம் மற்றும் புதிய பொறுப்பாளர்கள் சேர்க்கை, அது மட்டுமல்லாது பழைய பொறுப்பாளர்களின் ஆலோசனை கூட்டமும் நடைபெறும் இந்த பொன்னான நிகழ்விற்கு வருகை தந்தமைக்கு மண்ணின் மைந்தர்கள் கழகத்தின் சார்பாக தங்கள் அனைவரையும் பேரன்போடு வரவேற்கிறேன். மேலும் இன்றைய நிகழ்வுக்கு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருக்கின்ற நம்முடைய நிறுவன தேசிய தலைவர் சேனாதிபதி Dr.ஆ.சா.செல்வராஜ் அவர்களையும், மாநில தலைவர் தம்பி அருண் அவர்களையும் மற்றும் நமது தேசிய சிறுபான்மை நல பிரிவின் தலைவர் ஏ. முகமது அலி அவர்களையும், ராஜன் அவர்களையும், தேசிய கொள்கை பரப்பு செயலாளர் ஆரோக்கியதாஸ் அவர்களையும், மாநில தலைவர் அவர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய என் உயிரின் உயிரான என் பாசத்திற்குரிய மண்ணின் மைந்தர்கள் கழகத்தின் ஆற்றல் மிகு மாநில தெரியும். தமிழகத்தில் ஒரு இளம் தலைவரை மதிப்புக்குரிய அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இறந்த பிறகு ஒரு இளம் தலைவர் ஒருவரை மண்ணின் மைந்தர்கள் கழகத்தின் சார்பாக உருவாக்க வேண்டும். அது இளம் தலைவராக ஒரு வழக்கறிஞராக இருக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் தீர்மானித்துக் கொண்டிருக்கிற போது உங்கள் அனைவருடைய சார்பாகவும் நான் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர் அவர்களை வழி நடத்துவதற்கு ஒரு சிறந்த ஆளுமை தேவைப்படுகிறது. அந்த ஆளுமை ஒரு நல்ல ஆளுமையாக, ஒரு திறன்பட செய்கின்ற ஒரு ஆளுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு தேசிய பொதுச் செயலாளர் ஒருவரை நியமிக்க வேண்டும். அவர் கல்வியிலும் அதிகமாக உயர்ந்திருக்க வேண்டும், ஆற்றலிலும் அதிகமாக உயர்ந்திருக்க வேண்டும். நம்முடைய கழகத்தை சீரும் சிறப்புமாக வழி நடத்தக்கூடிய ஒரு பொதுச் செயலாளர், தேசிய பொதுச் செயலாளர் வேண்டும் என்பதற்காக இப்போது எனக்கு முன்பாக வரவேற்பு நல்கிய என் பாசத்திற்குரிய சகோதரர், இன்னும் சற்று நேரத்தில் பதவியேற்க இருக்கின்ற தேசிய பொதுச் செயலாளர் பழனி அண்ணன் பழனிவேல் ராஜன் அவர்களே, மற்றும் இங்கே அவையில் வீற்றிருக்கின்ற அனைத்து மாநில, மாவட்ட, தேசிய பொறுப்பாளர்களே, சிறுபான்மை தேசிய பொறுப்பாளர்களே, இந்த இடத்தில் 1000 ஆண்கள் இருந்தாலும் என்று சொல்லி அழைப்பை கொடுத்து அந்த அழைப்பின் அடிப்படையில் இங்கு வந்திருக்கின்ற என் பாசத்திற்குரிய தேசிய பொதுச் செயலாளருடைய மனைவி அவர்களே, மற்றும் என்னுடைய அன்பு, என்னை நேசிக்கின்ற என் அன்பு கொல்லப்பட்டிருக்கிறார்களோ அந்த மக்களுக்கு குரல் கொடுப்பதற்காக தான் மண்ணின் மைந்தர்கள் கழகம் என்பதை நாம் உருவாக்கி இருக்கிறோம். இந்த மண்ணில் இருக்கின்ற அத்தனை பேரும் இந்த மண்ணின் மைந்தர்கள் கழகத்திற்கு சொந்தக்காரர்கள். அதற்காக தான் இந்த மண்ணின் மைந்தர்கள் கழகம் என்பதை உருவாக்கினேன். பெயர் வைத்தவர்கள் மண்ணின் மைந்தர்கள் அல்லையா இல்லையா என்றெல்லாம் கேட்டிருக்கிறார்கள். நான் புதுடெல்லியில் பதிவு செய்யும் போது நான் சொன்னேன், எத்தனை மக்கள் இந்த மண்ணிலே இருந்தாலும் மண்ணின் மைந்தர்கள் கழகம் என்பதை ஆரம்பித்து எடுத்து வழி நடத்துவதற்கு ஒரு தலைவன் இல்லை. ஆகவே மண்ணின் மைந்தர்கள் கழகம் என்பதை உருவாக்குவேன். இது நீங்கள் முடிந்தால் கொடுங்கள், இல்லை என்றால் நான் உச்ச நீதிமன்றத்தை நாடுவேன் என்று சொல்லி கேட்டதின் அடிப்படையிலே இந்த மண்ணின் மைந்தர்கள் கழகம் என்பதை பதிவு செய்வதற்கு வாய்ப்பு கொடுத்த இறைவனுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எத்தனையோ தினந்தோறும் பிரச்சனைகள், தொடர்ந்து பிரச்சனைகள், பாலியல் வன்கொடுமை, எங்கு பார்த்தாலும் கஞ்சா கஞ்சா, அடிமையாக இளைஞர்கள் அடிமைத்தனத்தில் இருக்கின்றார்கள். இது போன்ற பிள்ளைகளை நாம் மீட்டெடுக்க வேண்டும். சில பிரச்சனைகள் இருக்கின்றது. அந்த பிரச்சனைகள் நாம் எப்போதும் பாடுபடும் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு என்னையும் இந்த நிகழ்ச்சிக்கு பொறுப்பு ஏற்கின்ற நிகழ்ச்சிக்கு அழைத்தமைக்காக உங்கள் அத்தனை பேருக்கும் நான் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மற்றும் மாநிலம், மாவட்டம், தேசிய அளவில் வந்திருக்கும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லா புகழும் இறைவனுக்கு. அண்ணன் தேசிய தலைவர் ஆசான் செல்வராஜ் அவர்கள் வழியை நடத்தும் விதத்தில் நான் சிறுபான்மை தேசிய தலைவராக நான் பொறுப்பேற்றுக் கொண்டேன்.
அதே மாதிரி சிறுபான்மை பிரிவு முஸ்லீம் சமுதாயத்தில் எந்த ஒரு சின்ன ஒரு இதாக இருந்தாலும் அண்ணன் ஆசான் செல்வராஜ் அவர்கள் நேரடி வந்து களத்தில் இறங்குவார் என்று நான் முழு மனதோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த மண்ணில் உள்ள அனைவரும் இந்த மண்ணின் மைந்தர்களாக மட்டுமல்ல, மண்ணின் ஆகச்சிறந்த தலைவர்களாக வரணும் அப்படின்றது தான். அதை நான் எப்படி பார்க்குறேன்னா, தேசிய தலைவரை நான் முதல் முதல்ல மீட் பண்ணும்போது நடந்த சம்பவம் தான். நீங்க வந்த உடனே என்ன பண்ண போறீங்கன்னு அவர் கேட்கல, நீங்க இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணி சொல்லுவார். நான் ஏன் இப்படி சொல்றீங்க, என்ன?
மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் மற்றும் இந்நிகழ்ச்சியை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற அனைத்து சிறப்பாளர்களுக்கும் இந்த நாளிலே.
நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சிலருக்கு சிலர் யோசித்துக் கொண்டிருக்கலாம். சமூகத்தில் எத்தனை சமூகம், எந்த சாதியாக இருந்தாலும் சரி, அது உலகத்தில் எத்தனை சாதியாக இருந்தாலும் யாரெல்லாம் அந்த சமூகத்தில் ஒடுக்கப்பட்டிருக்கிறார்களோ, நசுக்கப்பட்டிருக்கிறார்களோ, புறம் தள்ளப்பட்டிருக்கிறார்களோ, அந்த மக்களுக்கு குரல் கொடுப்பதற்காக தான் மண்ணின் மைந்தர்கள் கழகம் என்பதை நாம் உருவாக்கி இருக்கிறோம். இந்த மண்ணில் இருக்கின்ற அத்தனை பேரும் இந்த மண்ணின் மைந்தர்கள் கழகத்திற்கு சொந்தக்காரர்கள். அதற்காக தான் இந்த மண்ணின் மைந்தர்கள் கழகம் என்பதை உருவாக்கினேன். பெயர் வைப்பவர்கள் மண்ணின் மைந்தர்கள் அல்லையா இல்லையா என்றெல்லாம் கேட்டிருக்கிறார்கள். நான் புதுடெல்லியில் பதிவு செய்யும் போது நான் சொன்னேன், எத்தனை மக்கள் இந்த மண்ணிலே இருந்தாலும் மண்ணின் மைந்தர்கள் கழகம் என்பதை ஆரம்பித்து எடுத்து வழி நடத்துவதற்கு ஒரு தலைவன் இல்லை. ஆகவே மண்ணின் மைந்தர்கள் கழகம் என்பதை உருவாக்குவேன். இது நீங்கள் முடிந்தால் கொடுங்கள், இல்லை என்றால் நான் உச்ச நீதிமன்றத்தை நாடுவேன் என்று சொல்லி கேட்டதின் அடிப்படையிலே இந்த மண்ணின் மைந்தர்கள் கழகம் என்பதை பதிவு செய்வதற்கு வாய்ப்பு கொடுத்த இறைவனுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எத்தனையோ தினந்தோறும் பிரச்சனைகள், தொடர்ந்து பிரச்சனைகள், பாலியல் வன்கொடுமை, எங்கு பார்த்தாலும் கஞ்சா கஞ்சா, அடிமையாக இளைஞர்கள் அடிமைத்தனத்தில் இருக்கின்றார்கள். இது போன்ற பிள்ளைகளை நாம் மீட்டெடுக்க வேண்டும். சில பிரச்சனைகள் இருக்கின்றது. அந்த பிரச்சனைகள் நாம் எப்போதும் பாடுபடும் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, என்னையும் இந்த நிகழ்ச்சிக்கு பொறுப்பு ஏற்கின்ற நிகழ்ச்சிக்கு அழைத்தமைக்காக உங்கள் அத்தனை பேருக்கும் நான் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.